சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான தகவல் ஒன்று மக்களே, அதிமுகவின் ஆலமரம் தற்போது சரிந்து உள்ளது, போலீஸ்கள் குவிப்பு. வாங்க இந்த வீடியோவில் என்ன நடந்தது என்று இந்த காணொலியில் முழுமையாக காணலாம். அதற்கு முன்பாக அரசியல் தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள என்னதான் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்றத முழுமையா பார்த்துடலாம். அதாவது அதிமுகவில் ஏற்கனவே அதிமுகவில் தொடர்ந்து நிறைய விதமான பிரச்சனைகள்லாம் போய்கிட்டு இருக்கு. மக்களாகிய உங்கள் அனைவருக்குமே இது தெரிந்திருக்க கூடும் என்று நான் நம்புறேன். ஆனா இதுல முக்கியமான ஒரு விஷயமா பாத்தீங்கன்னா, அதிமுகவோட பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அதிமுகவில் இருக்கும் தொண்டர்களை எல்லாம் ஒவ்வொருத்தரா கலட்டி விட்டுக்கிட்டு இருக்கிற இந்த ஒரு சூழ்நிலையில ஏற்கனவே ஜெயக்குமார் அவர்கள் வந்து கலந்து விட்டுட்டாங்க. அதுக்கு இடையில பாத்தீங்கன்னா தற்போது அதிமுகவிலிருந்து விலகி இன்னொரு கட்சிக்கு இணைய போவதா வந்து புதிய தகவல்கள்லாம் வெளியாகிட்டு இருக்கிற இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில அண்ணன் ஓ பன்னீர்செல்வத்தை இந்த கட்சிக்குள்ள இணைத்து கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவு ஒண்ணு எடுத்திருந்தாங்க. ஆனா அதிமுகவிலிருந்து எந்த ஒரு விலகி சென்றவர்கள் யாரையும் நான் இணைச்சு கொள்ள மாட்டேன், நான் செத்தாலும் சாவேன்னு தவிர வெளியே போனவங்களை இணைச்சுக்கொள்ள எனக்கு எந்த ஒரு கிடையாது. அதனால அதிமுகவுல இப்ப என்ன நிலவரம் இருக்கோ அதுவே இருக்கட்டும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி வந்து சொன்னதா வந்து சில தகவல்கள்லாம் வெளியாகி மிக பரபரப்பா வந்து ஏற்படுத்திக்கிட்டு இருக்கிற இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை அதிமுகவுடைய ஆலமரம் வந்து சரிஞ்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லலாம். ஆனா அதிமுக வந்து எந்த ஒரு சூழ்நிலையிலும் 2026ஆம் ஆண்டு நடக்க போற சட்டமன்ற தேர்தலில் ஜெயிக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியா மட்டும்தான் இருக்கும். ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு கம்மி அப்படின்ற மாதிரி தான் சொல்லலாம். ஸோ வாங்க இதை பற்றி அடுத்த காணொலியில் முழுமையாக காணலாம். நன்றி, வணக்கம்.